வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு எவ்வளவு உணவு முக்கியமோ அதே போல் அவங்களுக்கு அந்த குடும்பத்துக்கு தேவையான அந்த இல்லற வாழ்க்கை, அதாவது தாம்பத்தியங்கிறது ரொம்ப முக்கியம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
அதில் நமக்கு சில குறைபாடுகள்லாம் இருக்கும். அதாவது சில வீடுகளில் சில குறைபாடுகள்லாம் இருக்கும். அந்த குறைபாடுகளுக்கு எல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு என்னென்ன குறைபாடுங்கிறத நம்ம சொல்கிறதுலேருந்து அவங்க நம்ம சொல்கிற அத்தனை டிப்ஸில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கலாம், அவங்க தீர்த்துக்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு ஆண்குறி வீக்கம் இருக்கும். அந்த மாதிரி ஆண்குறி வீக்கம் உள்ளவங்க ஆட்டுப்பால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆட்டுப்பாலோட கரிஞ்சீரகத்தை கலந்து தினமும் ஒரு ஒரு வாரம் அதை தடவி வந்தாங்கன்னா அந்த வீக்கம் வந்து உடனே குறைஞ்சி போகும். அதே போல் சில பேருக்கு வந்து அந்த ஆண்குறி வந்து வளர்ச்சி இருக்காது. அவங்க என்ன பண்ணும்னா கரிஞ்சீரகத்தோட சந்தனாதி தைலம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அந்த சந்தனாதி தைலத்தை தேய்ச்சா உங்களுக்கு அந்த ஆண்குறி வந்து நல்ல வளர்ச்சி அடையும்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
குயிக்காக அது வந்து எந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு இருக்கணுமோ அதை விட தாண்டி தான் ஆகும் ஒழிய கம்மியாகாது. இதை வந்து கட தொடர்ந்து ஒரு பத்து இருபது நாள் செஞ்சாகணும். அதே போல் சில பேருக்கு வீரியமே இருக்காது. அந்த வீரியம் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, முருங்கை பூ இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பசும்பாலில், அதாவது முருங்கை பூவை பசும்பாலில் போட்டு காய்ச்சி அதை தினமும் குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த அந்த வீரியம் வந்து அந்த முருங்கை பூவை பசும்பால் இல்லைனாலும் தேன் கலந்து சாப்பிடலாம். அதாவது தேன் கலந்து சாப்பிடையில வந்து நீங்கள் வந்து பசு அந்த முருங்கைப்பூவை நல்லா காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கிட்டு அதை தேன்லேயும் சாப்பிடலாம். இதுலேயும் வீரியம் நல்லா ஆகும். அதே போல் தினமும் வெண்டைக்காயை வந்து குழம்புல அதிகமாக சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வீரியம் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
Hey there.
அதை விட வீரியத்துக்கு வீரியம் அதிகமாகவே ஆகக்கூடிய சான்ஸும் வந்து அந்த வெண்டைக்காயில் உண்டு.
Subscribe to my channel. And also press this bell icon.
அதனால் வெண்டைக்காய் வந்து தினமும் குழம்புல எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க இதையும் செஞ்சுக்கலாம், வீரியம் இல்லாதவங்க. அதே போல் வீரியம் இருக்கும் அவங்களுக்கு எல்லாமே கவுண்டிங் நல்லா இருக்கும். அதே போல் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் வந்து செமன் வந்து பயங்கர கட்டியாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம முந்திரி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இந்த பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு அதிகமாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அதோட அந்த அந்த செமன் வந்து தண்ணியாகி பீரிட்டு அடிக்கும். அதாவது பீச்சு அடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிக்கும். அதை வந்து இவங்க வந்து அந்த இதுக்கு சாப்பிட்டுக்கலாம். அதே போல் டைமிங் இல்லாதவங்க, அவங்க டைமிங் இல்லாதவங்க கொட்டை பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பாக்கு, அவிக்காத பாக்கை வந்து வாயில் போட்டு மென்னுட்டு அவங்க வந்து தாம்பியத்தை அந்த உறவு வச்சுக்கிட்டாங்கன்னா குறைஞ்சபட்சம் எவ்வளோ டைமிங் இருக்குதோ அவங்களுக்கு தேவையான டைம் வரைக்கும் நல்லா இழுக்கும். அதை வந்து அவங்க செஞ்சுக்கலாம். அதே போல் ஓரிதழ் தாமரை, இந்த ஓரிதழ் தாமரையை வந்து இவங்க வந்து அதிகமாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த விந்தணுக்கள் வந்து அதிகரிக்கும், அதாவது counting அதிகரிக்கும்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
அதனால் அந்த ஓரிதழ் தாமரை வந்து அதிகமாக. அதே போல் தினமும், அதாவது அதாவது தினமும்ல ஒரு இந்த தாம்பத்தியத்தில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருப்பாங்க. அந்த தாம்பத்தியம் மட்டும் அதிகமாக வச்சுக்க முடியாமல் இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து நூறு வயசு வரைக்கும் தாம்பத்தியம் வச்சுக்கணும்னாலும் முடியும். அதுக்கு வந்து அவங்க சாப்பிடக்கூடியது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மருந்து கடையிலே வாங்கிக்கலாம். ஓரிதழ் தாமரை, பூனைக்காளி, அஸ்வகந்தா, அமுக்ரா சூரணம், அப்புறம் நிலப்பனங்கிழங்கு, பூமி சக்கரை கிழங்கு, அப்புறம் ஜாதிக்காய், அப்புறம் வந்து முருங்கை பிசின், அப்புறம் முருங்கை விதை, அப்புறம் பூசணி விதை, அது கூட முந்திரி, பாதாம், அப்புறம் பிஸ்தா, இதுங்க எல்லாத்தையும் கலந்து ஒரே சம அளவு வாங்கி இதை பவுடராக்கி இதை வந்து தினமும் நைட்டில் ஒரு அரை Spoon பசும்பாலில் போட்டு சாப்பிட்டாங்கன்னா இவங்க நூறு வயசு வரைக்கும் அந்த அதாவது உடம்பு தளர்ந்து போனாலும் அந்த தாம்பத்தியங்கிறத கடைசி வரைக்கும் விரும்பக்கூடிய அளவுக்கு உடம்பு நல்லா தக்காதிக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.